யாழ்ப்பாணம் வேலணை கிழக்கு முதலாம் வட்டாரம் மணியகாரன் வீட்டடியை பிறப்பிடமாகவும் ஐந்தாம் வட்டாரத்தை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த முத்தையா ஞானரட்னம் அவர்கள் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற முத்தையா பாக்கியலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், பசுபதி பிள்ளை பராசக்தி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், ராஜேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், தர்ஷன், நிரஞ்சன், யாழினி, தாரணி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கௌஷிகா, பிருந்தா, சுகந்தன், ஜனார்த்தனன் ஆகியோரின் மாமனாரும், சஜீவன், இனிஷா, டனிகா, கிருஷ்ணனன், சக்ஷஜன், ஜஸ்கிதன், ஜருணன், சரண், அனிகா, ஜசிகா, ஜருண் ஆகியோரின் பேரனும், காலம் சென்ற தர்மரத்னம், வதனேஸ்வரி, செல்வரத்தினம், வில்வரத்தினம், காலம் சென்ற செல்வராணி, வசந்தராணி, ஜெயரட்னம், லலிதா ஆகியோரின் அன்பு சகோதரரும், துர்காலட்சுமி, ஞானமலர், ராசாத்தி, கிருஷ்ணராஜா, பிரேமகுமாரி, சிவா ஆகியோரின் மைத்துனரும், பாபதி, ஜனார்த்தனன், வாகீசன், ராகவன், விஜி, ஜனனி ஆகியோரின் சித்தப்பாவும், துமிந்தன், ஜனந்தன், ஜதிசன், கிருத்திகா, கிஷோர் ஆகியோரின் மாமனாரும், காலம் சென்ற நாகேஸ்வரி, ஞான சௌந்தரி, புவனேஸ்வரி, பஞ்சேஸ்வரி, உதயமூர்த்தி, உதயராணி ஆகியோரின் மைத்துனரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று முற்பகல் பதினோரு மணி அளவில் அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் சாட்டி இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் தர்ஷன் ஒன்பது நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு சுழியம், மகன் நிரஞ்சன் ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஆறு எட்டு நான்கு ஏழு மூன்று ஐந்து எட்டு, மகள் யாழினி ஒன்பது நான்கு ஏழு ஆறு எட்டு மூன்று மூன்று ஒன்று ஒன்று இரண்டு ஏழு, மகள் தாரணி ஒன்பது நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஐந்து மூன்று ஆறு மூன்று ஒன்று, சகோதரன் வில்வரத்னம் நான்கு ஒன்று ஏழு ஒன்பது ஐந்து எட்டு ஒன்று ஒன்று மூன்று நான்கு ஏழு, சகோதரன் செல்வரத்னம் ஒன்று இரண்டு எட்டு ஒன்பது ஐந்து ஐந்து இரண்டு ஒன்று ஆறு நான்கு நான்கு, சுவேந்திரன் ஒன்பது நான்கு ஏழு ஏழு மூன்று ஐந்து சுழியம் ஒன்பது இரண்டு எட்டு ஒன்பது, சுவேந்திரா நான்கு ஐந்து ஏழு ஒன்று ஒன்பது சுழியம் நான்கு சுழியம் நான்கு ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.